என் அன்பு தேவனுடைய பிள்ளைகளை ஆண்டுபரும் உலக நாளுக்காக நாம் செவிப்போமா நான் கர்த்தரை தேடினேன் அவர் எனக்கு செவி கொடுத்து என்னுடைய எல்லா பயத்துக்கும் என்னை நீங்களாக்கிவிட்டார் என் அன்பு தேவருடைய பிள்ளைகளை சங்கீதக்காரன் பாடுகிறார் பாருங்க நான் கர்த்தரை தேடினேன் அவர் எனக்கு சிவி கொடுத்த எல்லாம் பயத்திற்கு என்னை நீங்களாக்கி விட்டார் என்று பயம் என்பது பரிசுத்தத்திற்கு விரோதமானது பயம் என்பது நல்ல சுபாவத்திற்கு நல்ல குண விரோதமானது பயப்படுகிறவர்கள் பரலோகத்துல பிரவேசிக்க மாட்டார்கள் என்று வேதம் சொல்லுகிறது பயப்படுகிற பொழுது ஜெபிக்க முடியாது ஆண்டவர் குறித்த பயம் கர்த்தரை குறித்ததான பயம் நமக்கு தேவை ஆனால் தீங்கை குறித்த பயம் பிசாசை குறித்த பயம் வாழ்க்கையில இருக்கவே கூடாது எனக்கு அன்பான தேவருடைய பிள்ளைகளை சங்கீதக்காரன் சொல்கிறார் பாருங்க நான் கர்த்தரை தேடினேன் அவர் எனக்கு செவி கொடுத்து எல்லா பயத்திற்கும் என்னை நீங்களாக்கி என்னை என்று சொல்லி இந்த வேளையில மரணத்தை குறித்து பயமா எதிர்காலத்தை வாழ்க்கையில நீங்கள் அனுபவித்துக் கொண்டிருக்கிற போராட்டங்களை குறித்து பயமா நீங்கள் பயப்படாதீங்க பயத்திலிருந்து விடுதலை பெறுகிறதற்கு ஒரு வழியை சங்கீதக்காரனே இந்த வசனத்துல பாடுகிறார் நான் கர்த்தரை தேடினே அவர் எனக்கு செவி கொடுத்து எல்லா பயத்திற்கும் என்னை நீங்களாக்கி காத்து கொண்டார் என்று சொல்லி அன்பு தெய்வனுடைய பிள்ளைகளை பயத்திலிருந்து விடுதலை பெறுகிறதற்கு வழி ஆண்டவரை தேடுகிறது தான் கர்த்தரை தேடுங்கள் எல்லா தீங்குக்கும் கத்திர உங்களை நீங்களாக்கி பாதுகாத்துக் கொள்வார் அன்பு தெய்வனுடைய பிள்ளைகளை அதிகமான உழைப்போடு அதிக செலவுகளோடு ஒரு கூட்டத்தை ஒழுங்கு செய்திருந்தோம் ஆனால் அந்த கூட்டத்தின் பல நல்ல சிறப்பான ஒழுங்குகளுக்கு சில பேர் தடையாக இருக்கிறதாக என்னுடைய ஆவில உணர்த்தப்பட்டேன் என்னுடைய ஆவிக்குரிய தாயார் ஒரு நல்ல ஜப வீராங்கனை அவர்களிடத்துல நான் சொன்னேன் அம்மா இப்பேற்பட்ட ஒரு கூட்டத்திற்கு ஆயத்தப்பட்டு கொண்டிருக்கிறோம் ஆனால் அநேக போராட்டங்கள் இப்படி சில பேரால வருகிறதாக நான் உணர்கிறேன் என்னுடைய ஆவியில இந்த காரியத்திற்காக நாம் ஜெபிக்கணும் அம்மா என்று சொன்னேன் அவங்க என்ன சொன்னாங்க தெரியுமா ஐயா இப்பொழுதே கர்த்தருடைய சமூகத்தில் நாம் ஜீவிக்க ஆரம்பிப்போம் நீங்க கவலைப்படாதீங்க என்று சொன்னாங்க நடந்தது என்ன அந்த கூட்டத்திற்கு நாங்கள் கடந்து செல்ல ஆரம்பித்தோம் சரியாக அந்த கூட்டத்தில் கடந்து சென்றோம் கூட்டத்திற்கு நல் ஒழுக்கத்திற்கு இடரெல்லாம் இருந்தவர்களை அந்த கூட்டம் முடிகிற வரைக்கும் கர்த்தர் அவர்களை அனுமதிக்கவே இல்லை நான் விசாரித்தேன் ஏங்க இப்படியாக சில பேர் அந்த கூட்டத்திற்கு வந்து கலந்து கொள்ளலையே காரணம் என்ன என்று கேட்டேன் ஒரு விஷயம் உங்களுக்கு தெரியுமா சரியாக அந்த கூட்டம் ஆரம்பிக்கிறதற்கு முன்பதாக பல பலவீனங்கள் அவர்களை சூழ்ந்து கொண்டது அவர்களால நிற்கக்கூட முடியாமல் அவர்களால நிற்கக்கூட முடியாமல் மருத்துவ சிகிச்சையை நாடினார்கள் அந்த கூட்டம் முடிந்தது மருத்துவ சிகிச்சையிலிருந்து அவர்கள் விடுதலை பெற்று திரும்ப இல்லத்திற்கு அவர்கள் கடந்து வந்தார்கள் என்பது தெய்வனுடைய பிள்ளைகளை பயப்படாதீங்க நீங்கள் வேலை செய்கிற இடமானாலும் பரவாயில்லை உங்கள் குடும்பமானாலும் பரவாயில்லை உங்கள் தனிப்பட்ட வாழ்க்கையானாலும் பரவாயில்ல உங்க ஆமைக்குரிய வாழ்க்கையானாலும் பரவாயில்லை உங்க எல்லையில எப்பேற்பட்ட தீங்கையும் கர்த்தர் உங்களுக்கு அனுமதிக்கவே மாட்டார் காரணம் அவருடைய சமூகத்தை தேடுகிற கர்த்தருடைய பிள்ளைகளை எல்லா பயத்திற்கும் நீங்களாக்கி அவர் பாதுகாத்துக் இருக்கிறார் தைரியமா இருங்க சந்தோஷமா இருங்க நல்ல ஜபம் உபவாசித்து கருத்துல ஜபம் தடைகளை கருத்து தகர்த்து ஆண்டவர் உங்களை சாட்சியாக நிறுத்துவர் இந்த வார்த்தையின்படி கர்த்தர் உங்களை ஆசீர்வதித்து இந்த நாள் முழுவதும் நடத்துவராக கண்களும் அன்பின் ஆண்டவரே இந்த காலவேளையில் என்னோடு சேர்ந்து ஜபித்துக் கொண்டிருக்கிற ஒவ்வொரு கருத்துடைய பிள்ளைகளுக்காக நான் ஜபிக்கிறேன் இவர்களை ஆசீர்வதிங்க கருத்துடைய மனது இவர்கள் மேல் இறங்கி வரட்டும் இப்பொழுதே இவர்களுக்கு நல்ல சுகத்தை மரண இவர்களை விட்டு வெளியேறட்டும் எல்லா அசமாதானங்கள் போராட்டங்கள் இவர்கள் குடும்பங்களை விட்டு வெளியேறட்டும் இவர்களுடைய எதிர்காலங்களை விட்டு வெளியேறட்டும் தகப்பனே சங்கீதம் முப்பத்தி நான்கு நான்கின் படி இப்பொழுதே இவர்களுக்கு எல்லாம் பயத்தில் இருந்து ஒரு விடுதலையை தாருமாண்டவரே இவர்கள் தைரியமாக சந்தோஷமாக சாட்சியாய் நிலை நிலைநிற்பார்களாக இன்னமும் உமக்காக பிரகாசிப்பார்களாக இவர்களுக்கு விரோதமை வருகிறதன ஆயுதங்கள் வாய்க்கதை போகட்டும் என்று சொல்லிக்கிறேன் கர்த்தருடைய மனதுருக்கத்தினால் இவர்கள் இப்பொழுதே நிரப்புமாண்டவரே ஒரு விடுதலை இவர்கள் வாழ்க்கையில் இப்பொழுதை காணப்படட்டும் கர்த்தர் அப்படி செய்கிறதற்காக ஸ்தோத்திரம் மகிமை கனம் துதி உமக்கு இயேசுவின் நாமத்தில் கேட்கிறோம் எங்கள் ஜபங்களும் நல்ல காமேன் Amen. Amen. May God bless you. Have a good day.